Hi, hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த அருமையான ஒரு புளி வடை அது பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வடை. ஆக்சுவலாக இது பூரி மாதிரி தான் வரும். பார்த்தீங்கன்னா அரிசி பூரி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து உள்ள ஹலோவாக இருக்கும். இந்த பாருங்க, உள்ள அப்படியே ஹலோவாக இருக்கும். அப்படியே உப்பி வரும் எண்ணெயில் போட்டோடனே. இது வந்து இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைடில் வந்து ரொம்பவே விசேஷம் இந்த வடை. ஸோ இந்த வடையை நாமளும் வந்து பண்ணலாம், நாம் இங்கே சென்னை வாசியில் நம்ம சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வடையை இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இந்த புளி வடை எப்படி பண்ணலாம், அது எப்படி அரிசி பருப்பு ஊற வைக்கணும், அது எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சாப்பாட்டு அரிசி நீங்கள் புழுங்கல் அரிசி சாப்பிட்றவங்களா இருந்தால் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம், சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து 1 கப்பு போடுறேன். இப்போது இதில் வந்து அரை கப்பு உள்ளளவாக, இது 1 கப்பு போட்டேன் இல்லையா, இது ஃபுல்லாக போட்டேன். ஸோ இது உள்ளளவாக துவரம் பருப்பு, இது 1/4 கப்பு, அது மாதிரி கொஞ்சம் உள்ளளவாக கடலை பருப்பு. இதை இட்லி அரிசி போட்டதுனால கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வைக்கலாம். இப்போ நல்லா களைஞ்சிட்டேன். தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 1.5 மணிலேருந்து ஒரு 2 மணிக்குள்ளே, அதுக்கு மேலே வேண்டாம். 1.5 மணி நேரம் மேக்ஸிமம் போனால் ஒரு 2 மணி நேரம், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம், அது போதும். இப்போ நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ இதை ஊற வச்சுட்டு 1.5 மணி நேரம் ஆகிடுத்து. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுத்து பாருங்க, கிள்னா கிள்ள வருது பாருங்க பருப்பெல்லாம். ஸோ நம்ம இதை எடுத்து ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்புறமா அரைக்கலாம். இப்போ இதை போட்டு ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எல்லா தண்ணியும் வெளியே வந்துடும். அப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம். பாருங்கள், எல்லா தண்ணி கீழே வந்துடுத்து. நம்ம இதை அரைக்கலாம். இப்போ இதில் தண்ணி நல்லா வடிஞ்செடுத்து இந்த சின்ன வெங்காயம் போடுறேன். இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் போடணும்னா நீங்கள் பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 காஞ்ச மிளகா. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணணும்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணி போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த புதினா தழை கொஞ்சம் போடுறேன். சப்போஸ் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போடலாம், ரெண்டும் இல்லாட்டியும் பரவாயில்ல, வெறும் கருவேப்பிலை போட்டால் கூட வாசனையாக தான் இருக்கும். இது வந்து கருவேப்பிலை ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து எல்லாத்துக்கும் போடுற மாதிரி கருவேப்பிலையும் நான் போடுறேன். அப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய், ரொம்ப போட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் இதுக்கு போட்டுக்கிறேன், இது போதும். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஆக்சுவலாக இந்த புளி வந்து இவ்வளோ போட்டிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக வீடியோவில் மெயினாக வந்து பேரே இதுக்கு புளி வடை தான். ஸோ நான் ஒரு இந்த அளவுக்கு வந்து புளியும் போட்டு தான் நான் அரைச்சிருக்கேன். அரைக்கும் போது நான் சொல்ல மறந்துட்டேன் வீடியோவில். உப்பு போட்டு அரைச்சோம்னா சில சமயம் ரொம்ப நீர்த்து போயிடும். அதனால் நம்ம எடுத்துகிட்டு மாவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு போட்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க கை நனைக்கிறதுக்கு. அப்புறமா இதை ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு ஆஸ் யூஷுவல் நம்ம வடை தட்டுற மாதிரி தட்டி எண்ணெயில் போட வேண்டியது. அப்புறம் எண்ணெயை காய வச்சுருக்கேன், எண்ணெயில் போடலாம். எண்ணெய் காஞ்செடுத்து இப்போ பாருங்கள், நான் முதல்ல போட்டது பூரி மாதிரி வந்து உப்பி எடுத்து பாருங்க. அதுதான் இது வந்து கொல்லா வடம்பாங்க. ஆக்சுவலாக கொல்லி வரும் அப்படிம்பாங்க. நம்ம வந்து உப்பி வரும்னு சொல்லுவோம் இல்லையா பூரி எல்லாம் போட்டால். அது வந்து இது கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைடில் இதுக்கு வந்து கொல்லி வருது அப்படிம்பாங்க. பாருங்க, இது வந்து பூரி மாதிரி உப்பி வருது பாருங்க. அதனால தான் பூரி வடை அப்படிம்பாங்க, இல்லைன்னா அரிசி வடை அப்படிம்பாங்க. இது நம்ம நார்மல் மசால் வடை மாதிரி கிடையாது. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு வடை. பாருங்க, வாவ் சூப்பர். இது அப்படியே உடைச்சிங்கன்னா அப்படியே உள்ள ஹாலோவாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இது வெந்துடுத்து நம்ம இதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேட்சாக எடுத்துடலாம். இப்போ இது லாஸ்ட் பேட்ச்சு எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. இந்த பாருங்க, இவ்வளவையும் போட்டு முடிச்சாச்சு. இது வந்து இப்போ இது லாஸ்ட் பேட்ச்சு. இந்த லாஸ்ட் பேட்ச்சு இதெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த வடையை வந்து இப்படி அமுங்கிறது பற்றிலாம் இந்த மாதிரி உள்ளே வந்து ஹாலோவாக இருக்கும். இப்படி நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா உள்ளே வந்து ஹாலோவாக இருக்கும் பாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வடை வந்து உங்கள் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இப்போ பார்த்த இந்த புளிவடை வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.